என்னோட கெரியரில் பாலிடெக்னிக் வந்து ஒரு ஷேப்பிங் டூலாக இருந்துச்சு. அதை வந்து என்னால் ரொம்ப உறுதியாக சொல்ல முடியும். நான் டென்த்து முடிச்சதுக்கப்புறம் பாலிடெக்னிக் ஜாயின் பண்ணேன். அங்கே வந்து டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பண்ணேன். அங்கே தான் எனக்கு வந்து போத் ப்ராக்டிக்கல் அதே மாதிரி தியரிட்டிக்கல் நாலேஜ் நான் வந்து எனக்கு ஒரு ஒரு ஃபவுண்டேஷனாக அமைஞ்சது. ஈவன் பிஹெச்டி வரலும் கூட எனக்கு வந்து டிப்ளமோ சப்ஜெக்ட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, ஒரு டவுன் ப்ளே பண்ண தேவையில்ல. ஏன்னா பாலிடெக்னிக் வந்து என்னோட கெரியருக்கு ஒரு ரொம்ப ஷேப்பிங்காக இருந்துச்சு. என்னோடய ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஈவன் நான் வந்து சந்திராயன் த்ரீ மிஷன் பண்ணும்போது கூட அதுக்கான காரணம் நான் டிப்ளமோ பண்ணது, பாலிடெக்னிக்கில் ஜாயின் பண்ணது. It has a very very great potential. இதை பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ்க்கெலாம் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இதை ஒரு கெரியர் டூலாக எடுத்துக்கோங்க. இதை ஒரு கேட்வேவாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். Polytechnic is definitely going to be a very very big player in the economy.